கடவுளே, ஆயா, தாயே, காளி, அக்கினி காளி, உன்னுடைய வாசலில் நடக்கிற திருவிழாவுக்கு பத்திரிக்கை வந்திருக்கு. இந்த பத்திரிக்கையை வந்து நான் வாசிக்க போகிறேன். உன்னுடைய பக்தர்களுக்கு நீ நல்ல உத்தரவு சொல்லுமா. நல்ல உத்தரவு கொடுத்து இந்த பத்திரிக்கை நான் வாசிக்கணும். தாயே காளி, ஓம் சக்தி. இது உள்ள கொஞ்சம். ஓம் சக்தி. அத்தா. ஆமாம், ஆத்தா உத்தரவு கொடுத்துருச்சு. பத்திரிக்கை வாசிக்கிறேன். ஸ்ரீ காளியம்மன் துணை, ஸ்ரீ அக்னிகாளி துணை, ஸ்ரீ கண்ணாத்தாள் துணை. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வட்டம் மாந்தாங்குடி கிராமத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ அக்னிகாளி, ஸ்ரீ கண்ணாத்தாள் மற்றும் பரிவார தெய்வங்களின் 13ஆம் ஆண்டு வைகாசி பெருந்திருவிழா அழைப்பிதழ். அன்புடையீர், நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி 2-6-2024 ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதி ரேவதி நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு 8 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் காப்பு கட்டுதல். நிகழ்ச்சி நிரல்: 2-6-2024 வைகாசி 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு ஸ்ரீ கணபதி ஹோமம், மாலை 6 மணிக்கு பூச்சொரிதல் விழாவும் அதனைத் தொடர்ந்து காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெறும். இரவு 10 மணிக்கு மணவை என் ஐயப்பன் இபி குழுவினரின் ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் சிறப்பாக நடைபெறும். 9-6-2024 வைகாசி 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு பால்குடம் காவடி எடுப்பு நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து பகல் 12 மணிக்கு அன்னதானமும் சிறப்பாக நடைபெறும். மாலை 6 மணிக்கு உயர்திரு பரணி EA Karthikeyan BA ஒன்றிய பெருந்தலைவர் திமுக மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர்கள் அவர்கள் தலைமையில் கரகம், மதலை எடுப்பு, மதுக்குடம், 1000 கண்பானை எடுத்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெறும். சிறப்பான வான வேடிக்கையும் நடைபெறும். இரவு 10 மணிக்கு, அன்று இரவு 10 மணிக்கு சென்னை புகழ் சிவா, புதுகை புகழ் ராகவா மற்றும் சண்முக வடிவேலுடன் சன் டிவி புகழ் சம்சுதீன், விஜய் டிவி புகழ் சூப்பர் சிங்கர் புகழ் தஞ்சை சமீரா மற்றும் பிரபல திரைப்பட கேரள பாடகிகள் இவர்களுடன் தர்மதுரை திரைப்பட நடிகை ஜீவா சுப்பிரமணியன் இணைந்து பங்கு பெறும் சப்தஸ்வரங்கள் எனும் மாபெரும் இசை கச்சேரி சிறப்பாக நடைபெறும்.
அதற்கு அடுத்தபடியாக 11-6-2024 வைகாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு சந்தன காப்பு அபிஷேகமும் அம்மன் பொங்கல் நிகழ்ச்சியும் நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக விளையாட்டு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். அன்று இரவு 10 மணிக்கு மணவை என் ஐயப்பன் குழுவினரின் ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் சிறப்பாக நடைபெறும். பக்த கோடி பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் அழைப்பது உங்கள் ஆத்தா. அன்போடு அழைக்கிறேன். நெற்குப்பம் ஏகாம்பரம் சேர்வை குடும்பத்தார்கள் அன்போடு அழைக்கிறோம். மற்றும் மாந்தாங்குடி தண்டலை கிராமத்தார்களும் அன்போடு அழைக்கிறோம். அனைத்து மண்டகப்படிதாரர்களும் அன்போடு அழைக்கிறோம். அழைப்பின் மகிழ்வில் வந்து மனோஜ் குமார் அவர்கள் ஆலய நிர்வாகம். ஆமாம், ஆத்தாவோட சகோதரி என்னோட தம்பி தான். எல்லாரும் சேர்ந்து உங்களை அன்போடு அழைக்கிறோம். எல்லா மக்களும் வந்து நல்ல ஆதரவு தாங்க. இந்த வைகாசி திருவிழாவை பெருந்திருவிழாவை நடத்தி கொடுங்க. மிக்க நன்றி. ஓம் சக்தி பராசக்தி.